இந்த உறவுகள் தேவையா? உதட்டிலே சிரிப்பு, உள்ளுக்குள்ளே வெறுப்பு. உங்களின் முகத்தை பார்த்து சிரித்து பேசுவதால் நேசிப்பவர் என்று நினைத்து விடாதீர்கள். முதுகுக்கு பின்னால் உங்களை பார்த்து முதலில் சிரிப்பவர் அவராகத்தான் இருக்கும். முகத்திலே சிரிப்பை வைத்து முதுகுப்புறம் உமிழ்ந்து விட்டு போகும் இந்த உறவுகள் தேவையே இல்லை. இருந்தால் என்ன, உறவுகள் என்றால் அப்படித்தான் என்று யோசிக்காதீர்கள். உங்களிடம் ஏன் நடிக்க வேண்டும் என்பதை ஆழ்ந்து காரணத்தை கண்டுபிடியுங்கள். அது பொறாமையாகவோ பேராசையாகவோ அல்லது போட்டியாகவோ இருக்கலாம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பது வாய் வழக்கு. இன்றைய சுற்றம் மிக பெரிய வட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை இறக்கிவிட பலர் தனித்தனியாக முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பவர்கள் தேவையா என்பதை யோசித்து பாருங்கள். அவர்களெல்லாம் சமூக அந்தஸ்தை வைத்து உங்களை மிரட்டும் கூட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். இயற்கையாக அமைந்த உறவுகளே பல வீடுகளில் பொய்யான உறவுகளாக மாறுவதுண்டு. உதாரணத்திற்கு கூட பிறந்தவர்கள் கூட முடியாமல் பிரிந்த சோகங்களை கேட்டிருப்பீர்கள். அதேபோல் செயற்கையாக சேர்ந்து உண்மையான உறவுகளாக மாறியவர்களையும் பார்த்திருப்பீர்கள். நண்பர்கள், காதலர்கள், மனதால் பழகும் குடும்பங்களையும் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். மனித நேயத்தில் தோய்ந்து உங்கள் மனதில் பதிந்த உறவுகளை நீங்கள் பார்த்ததில்லையா? விசேஷங்களில் மட்டும் பார்த்து கை கொடுக்கும் உறவுகள் ஆழ் மனதில் நிற்பதில்லை. அப்படிப்பட்ட உணர்வுகள் சூழ்நிலைக்காக பதியும் உயிரில்லாத கனவுகள் என்பதில் உறுதியாக இருங்கள். அவர்களெல்லாம் அந்த சமயம் மட்டும் அன்போடு அங்கீகாரத்தை பற்றியும் பேசும் நடிகர்கள். கண்ணீரை வரவழைக்கும் உறவுகள் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இவர்களை எல்லாம் சமாளிப்பதிலேயே உங்களின் புதுமையான எண்ணங்கள் மடிந்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் இவர்கள் பங்குதான் என்ன என்பதை யோசியுங்கள். அவர்களால் உங்களுக்கு வீண் வருத்தம்தான் மிஞ்சும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா உறவுகளும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதில்லை. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உறவுகளை தேடுங்கள்.
உங்களை உண்மையாக பாராட்ட இன்னொரு வட்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் உங்கள் திறன்களையும் சுய திறமைகளையும் மதிக்கும் ஒரு மனித கூட்டம். நடைமுறை வாழ்க்கையில் நேர்மையாகவும் நியாயமாகவும் உங்களை தாங்கும் கூட்டம். அந்த அங்கீகாரத்தை கொடுப்பவர்கள்தான் உங்களின் உண்மையான உறவுகளாக இருக்க முடியும். உங்களை புரிந்தவர்களோடு உறவை காட்டுங்கள். அந்த உறவுக்காக அவர்களையும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் உண்மையான மதிப்பை ஆழமாக சிந்தியுங்கள். உங்கள் அளவுகோலின் அடிப்படை உங்களின் மன நிம்மதிக்காக அமைய வேண்டும். முடிவுக்கு கொண்டு வரும் உறவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஒரு உறவை பாதுகாக்க பரிதாபப்பட்டுவிட்டால் அது உங்கள் அமைதியில் பிரதிபலிக்கும். அந்த உறவுகள் உங்கள் அமைதிக்கு வழி சேர்க்குமா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். கடுமையான முடிவென்றாலும் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுங்கள். விலக நினைத்துவிட்டால் முழுதாக விலகிக் கொள்ளுங்கள். சில உறவுகள் தொடர்ந்து வலி, கோபம் அல்லது ஏமாற்றத்தையே ஏற்படுத்தும் வலிமை உள்ளது. சில உறவுகள் வாழ விடாமல் தனிப்பட்ட வளர்ச்சியை தடுக்கும் நோக்கத்தில் உள்ளது. இப்படிப்பட்ட சிக்கலான உறவுகளை தீர்ப்பதற்கு உங்களின் சுய விழிப்புணர்வு தான் முக்கியமானது. உங்களின் இறுதியான முடிவில்தான் நிலையான மாற்றங்களை நீங்கள் உருவாக்க முடியும். உங்களை புரிந்த உறவுகளில் கிடைக்கும் தன்மைகள் உங்கள் மதிப்பை உயர்த்தும். அந்த உறவுகளினால் பெறப்போகும் மனிதர்கள் உங்கள் இணைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதுவரை வேண்டாத உறவுகளினால் சிக்கலில் செலவழித்த நேரத்தை இப்போது உணர்வீர்கள். கிடைக்காத சந்தோஷம் முன்னுரிமையாக நின்று உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும். தனிப்பட்ட நல்வாழ்வுடன் சுதந்திர உரிமைகளையும் உங்கள் குடும்பத்தாரும் உணர்வார்கள். சண்டைகள் நலிந்து போக சமரசமான உறவுகள் நீடிக்கும். மதிப்பு மிக்க உங்கள் நேரம் உங்களாலும் மற்றவர்களாலும் உணரப்படும். உங்களை பிரிந்தவர்கள் மீண்டும் அணுகலாம். அவர்கள் செய்த துரோகத்தை மறந்து விடாதீர்கள். பல சமயம் உங்களுடைய மன்னிப்பு குணம் அவர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஆனால் விசேஷத்தில் கை குலுக்கும் கும்பலோடு அவர்களையும் சேர்த்து விடுங்கள். நெருங்கிய உறவாக இருந்தாலும் தூரத்தில் வைத்து விடுங்கள். அவர்கள் உங்களது உறவின் பெருமையை அறியாமல் போனது உங்களுடைய குற்றமில்லை.
வன்மத்தில் மறுபடியும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்கள் அமைதியை மீண்டும் இழந்து விடாதீர்கள். உங்களுடைய வரலாற்றில் புதிய கதைகளை புகுத்த ஆரம்பிப்பார்கள். அந்த புது கதைகளை உங்களோடு இருப்பவர்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பார்கள். உங்கள் பலத்தை பலவீனமாக்க முயற்சிகளை எடுப்பார்கள். சூழ்ச்சியால் முயற்சி செய்து உங்களை பேச தூண்டுவார்கள். இவைகளை முறியடிக்க ஒரே வழி ஒருவிதமான விவரத்தையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருப்பதுதான். முகத்திலே சிரிப்பை வைத்து முதுகுப்புறம் உமிழ்ந்து விட்டு போகும் இந்த உறவுகள் தேவையே இல்லை. எதிர்மறை உணர்ச்சிகள் எதிரி அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரியா தவறா என்று மறுபரிசீலனை செய்ய அங்கீகரிக்கும் அறிகுறிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்காக. தீங்கு விளைவிக்கும் உறவுகளுடனான உங்கள் தனிப்பட்ட அனுபவங்களை மற்றவர்களுக்கு கீழே இருக்கும் கருத்து பிரிவில், அதாவது கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். உங்கள் வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் மாறட்டும். நைத்ருவன்.